ஓம் சத்குரு ஸ்ரீ சேஷாத்ரி சுவாமிகள் பாதுகாபியாம் நமோ நம. சர்வாபியோ தேவதாபியோ நமோ நம. சர்வகுருப்யோ நமோ நம. ஓம் மகாகணபதியே நமோ நம. ஓம் மகாசரஸ்வத்தே நமோ நம. ஓம் வள்ளி தேவசனாம்பா சமேத சுப்பிரமணிய சுவாமினே நமோ நம. இந்த உத்தராயண புண்ணிய காலத்திலிருந்து எல்லாமே சுபமான நிகழ்ச்சிகள் தான். தை மாதம் வந்து ரொம்ப உயர்ந்த மாதம் அது. அந்த தை மாதத்தில் முதல்ல நம்ம வந்து பொங்கலை கொண்டாடினோம். பொங்கலுக்கு அப்புறம் ஒரு அடுத்த பண்டிகை வந்து பௌர்ணமி அன்னைக்கு தைப்பூசம். இன்று தான் தைப்பூசம். இந்த தைப்பூசம் முருகனுக்கு உரிய நாள் அது. பொங்கல் வந்து சூரியனுக்கு உரிய நாள் அது. சூரியனை வழிபட்டோம். அந்த சூரியனாகவே இருக்கிற சுப்பிரமணிய சுவாமி, சூரியனுடைய நட்சத்திர கிருத்திகையில் உதித்த சுப்பிரமணிய சுவாமி, அவருக்கு அவரை வழிபட வேண்டிய நாள் தைப்பூசம். இந்த தைப்பூசத்தன்னைக்கு உலகத்தில் எல்லா நாடுகளிலும் முருகனை நன்றாக வழிபடுகிறார்கள். தமிழ்நாடு, மலேசியா, சிங்கப்பூர் இந்த ஊரெல்லாம் இன்றைக்கி விடுமுறை. இன்னைக்கு முருக பக்தர்கள் எல்லோரும் காவடி எடுப்பார்கள். காவடி பலவிதமாக இருக்குது. சர்க்கரை காவடின்னு இருக்குது, தண்ணீர் காவடின்னு இருக்குது, வேல் காவடின்னு இருக்குது, நிறைய காவடி எல்லாம் இருக்குது. அழகு காவடியும் இருக்குது. அழகெல்லாம் குத்தி கொண்டு நேர்த்திக்கடனாக முருகனை நோக்கி யாத்திரையாக சென்று இந்த கோவிலுக்கு சென்று அபிஷேகமெல்லாம் செய்வார்கள். பால் பால் காவடி எடுத்துகிட்டு போய் அபிஷேகம் செய்வார்கள். இந்த தைப்பூசத்தன்னைக்கு பல மைல் தூரம் முருக பக்தர்கள் நடந்தே செல்வார்கள். எப்படி பன்றிபுரத்தில் ஆஷாட ஏகாதசிக்கு எல்லா பக்தர்களும் பல மைல்கள் நடந்து சென்று பாண்டுரங்கனை வணங்குவார்களோ, அதே மாதிரி தமிழ் பக்தர்கள் எல்லோரும் வேறு ஒரு ஊரில் நடந்தே வந்து காவடி எடுத்துகிட்டு வந்து பால் காவடி பல காவடி எடுத்துகிட்டு வந்து நேர்த்தி கடனாக அதை செஞ்சு அதுக்கப்புறம் முருகனுக்கு அபிஷேகம் செய்கிற வழக்கம் இருக்குது. முருகனை வந்து தமிழ் கடவுள்னு நம்ம சொல்கிறோம். நம்ம அந்த முருகன்கிற பேர்லேயே வல்லினம், மெல்லினம், இடையினம் இந்த மூன்று இந்த மூன்றும் ஒன்று சேர்ந்து அமை அமைந்த பெயர் தான் முருகன். அந்த வார்த்தை அழகான வார்த்தை அது. இல்லை ஊ சேர்ந்துருக்கு. அந்த முருகங்கிற வார்த்தை மாத்திரம் அழகு இல்லை, முருகனே அழகின் கடவுள் தான், அழகு கடவுள் தான் அவர். எப்போவுமே இளமையாகவே இருப்பார் அவர். இந்த சினிமா பாட்டு கூட ஒன்று ஒன்று வரும் ஒன்று, முருகன் என்றால் அழகன் என்று தமிழ் மொழி சொல்லும், முருகன் என்றால் குமரன் என்று மனமொழி சொல்லும் அப்படின்னு ப தமிழ் பாட்டு இருக்கு. சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா உள்ளமெல்லாம் உன் பெயரை சொல்ல சொல்ல இனிக்குதடா அப்படின்னு வரும். அது முருகன்னாலே என்றைக்குமே இளையவர் தான் அவர். என்றைக்குமே அவர் வந்து அழகு தான் அவர். அவரை மிஞ்சி அழகு கடவுள் உலகத்தில் எந்த கடவுளுமே கிடையாது. அதனால அவர் மேலே ஒரு ஈர்ப்பு எல்லாருக்குமே இருக்கும். குமரன்கிற வார்த்தை நான் சொன்னேன். நான் குமரன்கிற வார்த்தை வந்து அவர் சின்னவராக இருக்கார், அந்த வாலிப பருவத்தில் இருக்கிறதால குமரன்னு சொல்லலாம் நம்ம. அல்லது பிரம்மாவோட மானச புத்திரர் அவர்தான் வந்து சுப்பிரமணிய சாமி அவதாரம் பண்ணார். அவர் சனத்குமாரன் அவருக்கு பேர். அவருக்கு அந்த சனத்குமாரர் வந்து நிறைய தவமெல்லாம் செய்து அவரோட அருள் ரொம்ப ஜாஸ்தியாகிடுச்சு, தவம் ரொம்ப ஜாஸ்தியாகிடுச்சு, சக்தி ரொம்ப ஜாஸ்தியாகிடுச்சு. அந்த சமயத்தில் அவருக்கு வந்து ஒரு கனவு வருது. அந்த கனவுல என்னன்னாக்க, அவர் தேவதைகளின் சேனைகளுக்கெல்லாம் அதிபதியாக இருந்து போர் புரிகிற மாதிரி கனவு வருது. அவருக்கு ரொம்ப ஆச்சரியம். அவருக்கு நம்ம வந்து எந்த விதமான கெடுதலையும் நினைச்சதே கிடையாது, நம்ம எப்பவுமே அமைதியாகவே இருப்போமே, நமக்கே இந்த மாதிரி போர் தலைவனாக க கனவு வந்து நிற்கிறார் அவர். ஒரு தந்தையான பிரம்மாட்ட போய் கேட்குறார் அவர். இப்போ பிரம்மா சொல்கிறார், கனவு சும்மா வரல, அந்த மாதிரி உனக்கு ஒரு நிலை வரப்போகிறது, பிரம்மா அனுகிரகம் பண்ணுறார். என்ன நடந்ததுக்கு அப்புறமா பார் பரமேஸ்வரனும் பார்வதியும் நேராக ப அவரை பார்க்க போகிறா, அவருக்கு அனுகிரகம் பண்ணணும்னு போகிறார். போகிற பரமேஸ்வரன் சொல்கிறார், நீ தவமெல்லாம் நன்றாக செஞ்சிருக்க, நீ உனக்கு ஏதாவது வரம் தரணும்னு எனக்கு ஆசையாக இருக்குது அப்படிங்கிறார். அப்போ அவர் சொல்கிறார், எனக்கு வரம் வேண்டாம் ஈஸ்வரா, உனக்கு ஏதாவது வரம் வேண்டாம், நான் தரேன்னு சொல்கிறார் அவர். அப்போ உடனே பரமேஸ்வரன் சொல்கிறார், நான் எனக்கு நீ குழந்தையாக பிறக்கணும் அப்படின்னு வரம் கேட்குறார். அதே மாதிரியே சனத்குமாரர் சுப்பிரமணிய சாமி அவதாரம் செய்தார். இந்த தெய்வங்களின் செயல்களில் வந்து பல விஷயங்கள் ஒன்றாகவே நடக்கும், நமக்கு அதெல்லாம் புரியவே புரியாது. சூரபத்மன் ஒரு அசுரன் இருந்தான், மிகுந்த சக்தி வாய்ந்தவன் அவன். அவன் வந்து நிறைய தவம் செய்து சிவபெருமானிடம் ஒரு வரம் கேட்டிருந்தான். என்னன்னாக்க, உங்களை மாதிரியே இருக்கிறவர் தான் என்னை வந்து கொல்ல வேண்டும், அப்படி யாரும் இல்லை என்றால் எனக்கு சாவே வரக்கூடாது என்று வரன் கேட்கிறார். சிவபெருமானும் சரி என்று சொல்லிவிட்டார். அந்த சூரபத்மனுக்கு நிறைய வலிமை இருந்ததுனாலே எல்லா உலகமும் சென்று நிறைய கொடுமைகளெல்லாம் செய்து வந்தான். அவனு தம்பிகளும் இருந்தார்கள். அந்த சமயத்திலே தேவர்கள் எல்லோரும் பரமேஸ்வரனை பார்த்து, நீங்கள் தான் எப்படியாவது ஒரு குழந்தையை கொடுத்து அந்த அசுரன் போர் புரிய வேண்டும் என்று சொல்கிறார்கள். இது ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்கிறது. இன்னொரு பக்கம் தட்சன் மகளாக பிறந்த தாட்சாயணி தந்தையின் தவறினை நினைத்து மிகவும் வருத்தப்பட்டு நெருப்பில் விழுந்து விட்டார்கள். நெருப்பில் விழுந்து மீண்டும் பார்வதியாக இமயமலையின் அரசனுக்கு மகளாக பிறந்திருக்கிறார். அந்த பார்வதி சிவபெருமானே கல்யாணம் செய்ய வேண்டும் என்று ஆசைப்பட்டு தவம் செய்து கொண்டிருக்கிறார். அந்த சமயத்திலே சிவபெருமான் மனைவி இல்லாததால் அவர் மிகுந்த கவத்தில் மிகுந்த தவத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். அந்த சமயத்தில் தேவர்கள் எல்லோரும் சிவபெருமானை பார்த்து, நீங்கள் எப்படியாவது ஒரு குழந்தையை பிறக்க ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று சொல்கிறார்கள். பார்வதிக்கும் பரமேஸ்வரனுக்கும் கல்யாணம் ஆகிறது. கல்யாணமாகி பல வருஷம் ஆகிவிட்டது. குழந்தை பிறக்கவே இல்லை. அந்த மாதிரி தருணத்தில் பார்வதி தேவியானவர் தானாகவே ஒரு குழந்தையை உண்டு பண்ணிவிட்டார். அந்த குழந்தை தான் மகா கணபதி. பார்வதிக்கு காவலாக இருக்கிறார். அந்த குழந்தையை தெரியாதால் பரமேஸ்வரன் யாரோ நினைத்து கொண்டு அவர் தலையை விட்டுவிட்டு யானையின் தலையை வைத்து விடுகிறார். அதனால்தான் மகா கணபதி கஜமுகனாக இருக்கிறார், யானை முகனாக காட்சியளிக்கிறார். விநாயகரால் சூரபத்மனை வெல்ல முடியாது. ஏனென்றால் அவர் பார்வதியால் உண்டாக்கப்பட்ட ஒரு குழந்தை. அதனால் ஒரு வேறொரு குழந்தை பிறக்க வேண்டும். அந்த சமயத்திலே சிவபெருமான் தன்னுடைய நெற்றியிலிருந்து அக்னிப்பொறிகள் நெற்றிக்கண்ணிலிருந்து தோன்றி அது மிகவும் சக்தி வாய்ந்ததாக இருக்கிறது. தேவர்கள் யாராலும் தாங்க முடியவில்லை. அந்த சமயத்திலே வாயு பகவான் அந்த சக்தி வாய்ந்த தீப்பொறிகளை எல்லாம் தேவலோகத்தில் இருக்கிற சரவண பொய்கை என்கிற இடத்திலே கொண்டு சேர்த்து விடுகிறார்கள். அந்த சரவண பொய் பொய்கையிலே அந்த தீப்பொறிகளாக விழுந்தபோது கார்த்திகை நட்சத்திரம் ஆறு பெண்கள் அவர்கள் அந்த தீப்பொறியிலிருந்து ஆறு குழந்தைகளை உண்டாக்கி அந்த குழந்தைகளை வளர்த்து வருகிறார்கள். அதனால்தான் முருகனுக்கு கார்த்திகேயன் என்ற பெயர் ஏற்பட்டது. அந்த ஆறு குழந்தைகளை பார்வதி நேரில் ஒன்று பார்க்கிற போது ஒன்றாக சேர்த்து ஆறு தலை உள்ள ஆறு முகம் உள்ள ஒரு குழந்தையாக மாற்றி விடுகிறார். அதிலிருந்து ஸ்கந்தன் என்ற பெயர் அவருக்கு உண்டாகிவிட்டது. இதெல்லாம் நடந்தது தேவலோகத்திலே. முருகப்பெருமான் எப்போது அவதாரம் செய்தார் என்பதற்கு வேறு விதமான கருத்துகள் இருக்கின்றன. ஒரு கருத்து அவர் ஸ்கந்த சஷ்டி என்று பிறந்தார் என்று சொல்கிறார்கள். ஒரு கருத்து தைப்பூசத்திலிருந்து பிறந்தார் என்று சொல்கிறார்கள். ஒரு கருத்து வைகாசி மாதம் விசாகத்திலிருந்து பிறந்தார் என்று சொல்கிறார்கள். எப்படி இருந்தாலும் கடவுளுக்கு எப்பொழுதுமே பிறவியும் இல்லை, இறப்பும் இல்லை, எப்பொழுதுமே இருக்கிறார். யார் சனத்குமாராக இருந்தாரோ அவரே தான் முருகனாக தோன்றியிருக்கிறார். அந்த முருகன் சிவனுக்கு சமமானவர். பரமேஸ்வரன் தான் முருகனாக இருக்கிறார். பரமேஸ்வரன் வேறு இல்லை, முருகன் வேறு இல்லை. இந்த சுப்பிரமணிய சுவாமி அழகு சுவாமி சூரபத்மனிடம் போர் புரிந்து அவனை வென்று விட்டார். அவனையும் அவன் தம்பிகளையும் வென்று விட்டார். அதிலிருந்து அவர்கள் செய்த கொடுமையெல்லாம் போய்விட்டது. ஆனால் முருகப்பெருமான் மிகுந்த கருணை உள்ள கடவுள். அதனால் அவர் என்ன செய்கிறார் என்றால், அந்த சூரபத்மனை வென்ற பிறகு தன்னுடைய சேர்த்துக் கொள்கிறார். மயிலாக இருக்கிறார், சேவலாக இருக்கிறார், சேவல் கொடியாக இருக்கிறார். அதனால் முருகப்பெருமான் எப்பொழுதுமே மயில் வாகனத்தில் இருக்கிறார். மயில் என்பது அந்த அரக்கனை குறிக்கிறது, சேவல் கொடியும் அந்த அரக்கனை குறிக்கிறது. இந்த சுப்பிரமணிய சுவாமி தமிழ் கடவுள் என்று நாம் சொல்கிறோம். காரணம், மிகுந்த பழைய காலத்திலிருந்தே, சங்க காலத்திலிருந்தே முருகனை நாம் வழிபடுகிறோம். தமிழ் மொழியை சிவபெருமான், முருகர், அகஸ்தியர் இப்படித்தான் தோன்றியது. அதனால்தான் கல் தோன்றா மண் தோன்றா காலத்திற்கு முன்னே தமிழ் மக்கள் பிறந்தார்கள் என்று சொல்கிறார். தமிழ் தமிழினம் இருந்தது, தமிழ் மொழியும் இருந்தது என்று சொல்கிறார்கள். மிகுந்த ஆரம்ப காலத்திலே உலகம் முழுவதும் சமுத்திரமாகவே இருந்தது. அந்த சமுத்திரத்திலிருந்து மலைகள் தோன்றின. அந்த மலையை தோன்றிய போது அந்த மலையில் இருந்தவர்கள் தான் தமிழ் குடிமக்கள். ஆரம்பத்திலே க இறைவனால் படைக்கப்பட்டவர்கள் இந்த தமிழ் குடிமக்கள். அவர்கள் இந்த மலையில் இருந்து கொண்டு கடவுளை உபாசனை செய்தார்கள். அதனால்தான் முருகனுக்கு மலை கடவுள் என்ற பெயர் வந்தது. எங்கெல்லாம் மலை இருக்கிறதோ அங்கே அங்கெல்லாம் முருகன் இருக்கிறார் என்று ஒரு ஐதீகம் இருக்கிறது. முருகப்பெருமானை பற்றி மிகுந்த பழமையான சங்க காலத்திலேயே திருமுருகாற்றுப்படை என்கின்ற ஒரு நூலிலே நக்கீரர் சொல்லியிருக்கிறார். இந்த திருமுருகாற்றுப்படை என்றிருக்கிறது தான் ஆற்றுப்படை என்பதுதான் ஆறுபடை என்று ஆகிவிட்டது என்று சிலர் கருதுகிறார்கள். நமக்கு தெரியும் ஆறுபடை வீடு எங்கே இருக்கிறது என்று. திருச்செந்தூரில் இருக்கிறது, திருப்பரங்குன்றத்தில் இருக்கிறது, திருத்தணியில் இருக்கிறது, பழனியில் இருக்கிறது, பழமுதிர்ச்சோலையில் இருக்கிறது, சுவாமி மலையில் இருக்கிறது. இந்த ஆறு படை தான் முருகனுடைய இடம் என்று பொதுவாக நாம் நிற்கிறோம். ஆனால் ஆற்றுப்படை, திரு ஆற்றுப்படை செய்த நக்கீரர் ஆற்று என்றால் என்னவென்றால், நம் வேண்டுகோளை எல்லாம் ஒருவன் சொல்லுகிறோம் அல்லவா, நம் கடவுளிடம் சொல்லுகிற வேண்டுகோள் தான் ஆற்று ஆற்றுப்படை. ஒரு சாதாரண ஏழையாக இருக்கிற போது செல்வந்திரம் சென்று உதவி கேட்பார்கள். அதே மாதிரி நாம் எல்லோரும் நிறைய கஷ்டங்களிலும் இருக்கிற போது கடவுளிடம் சென்று முறை முறையிடுகிறோம், இந்த சிறையிலிருந்து எங்களை காப்பாற்ற வேண்டும் என்று. திருமுக திருமுருகாற்றுப்படை நக்கீரர் செய்ததற்கு காரணம் சொல்கிறார்கள். அவர் திருப்பரங்குன்றத்திலே தவம் செய்து கொண்டிருக்கிறார். திருப்பரங்குன்றம் இப்போ சமீபத்திலே எல்லோருக்கும் தெரியும்படி ஆகிவிட்டது.
கடவுள் மீது நம்பிக்கை இல்லாதவர்கள் அங்கே இஸ்லாமியரின் யாரோ ஒரு இது இறைதூர் இருக்கிறார் என்று சமாதிக்குன்னு சொல்கிறார்கள். அவர்கள் சொல்கின்ற இந்த சிக்கந்தர் என்பவர் மிக கொடுமையானவர், நம் கோவில்களெல்லாம் அழித்தவர், மக்களை எல்லாம் கொன்றவர். அப்படிப்பட்ட சிக்கந்தர் அவருடைய சமாதி அங்கே இருக்கிறது என்று சொல்லிக்கொண்டு திருப்பரங்குன்றத்திலே சென்று அங்கே தீமைகளெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த திருப்பரங்குன்றத்தில் தான் நக்கீரர் அவர்கள் மலையில் உட்கார்ந்து தவம் செய்து கொண்டிருந்தார். தவம் செய்கிற போது அங்கு ஒரு மரத்தில் இருந்து ஒரு இலை கீழே விழுந்து விட்டது. மலை கீழே அந்த இலை கீழே விழுந்தபோது அது இரண்டாக பிரிந்ததாக சொல்கிறார்கள், மூன்றாக பிரிந்ததாக சொல்கிறார்கள். ஒரு பகுதி மீனாக கடலுள் இருந்தது, ஒரு பகுதி ஆமையாக நிலத்தில் இருந்தது, இன்னொரு பகுதி வேறு இடத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த ஆச்சரியத்தை நக்கீரர் பார்க்கிறார். பார்க்கிற போது முருகப்பெருமான் நிற்கிறார், நம்மை தவம் செய்து கொண்டிருக்கிறார் இவர். இவருக்கேன் ம மனசிலே சிதறல் ஏற்பட்டது. மனதிலே முழு மனதாக இல்லாமல் சிதறல் ஏற்பட்டுவிட்டு வருத்தப்ப வருத்தப்பட்டு அவரை அதற்கு ஒரு சிறிய தண்டனையாக குகையினை அடைத்து விடுகிறார். அந்த குகைக்குள்ளே இருக்கிற நக்கீரர், இந்த குகையிலிருந்து நான் வெளியில் வர வேண்டும், என்னை காப்பாற்ற வேண்டும் என்று முருகனை நோக்கி பாடிய பாடல் தான் திருமுருகாற்றுப்படை. அது முருகனை பற்றிய மிக சிறந்த விஷயங்கள் எல்லாம் சொல்லுகிறது. அந்த ஆற்றுப்படை ஆறு படையாக மாறி மாறிவிட்டது. ஆறு ஆறு படைகள் இருக்கும் வீடுகளை பற்றியும் அந்த திருமுருகாற்றுப்படையில் நக்கீரர் சொல்கிறார். இந்த ஆறு இடங்களுக்கு சென்று வருவது மிகவும் கஷ்டமாக இருக்கிறது, சில பேரால் தான் முடியும். அதனால்தான் திரு எம் ஜி ராமச்சந்திரன் அவர்கள், ஸ்ரீ ராமச்சந்திரன் அவர்கள் மிகப்பெரிய உத்தமர். அவர் அவர் காஞ்சிபுரத்தில் காஞ்சி மகாபெரியவரை தரிசனம் செய்ய செல் சென்றபோது மகாபெரியவர் எனக்கு ஒரு உதவி செய்வாயா என்று கேட்டாராம். எம்ஜிஆருக்கு என்னது இது, மகாபெரியவர் இப்படி சொல்கிறாரே என்று நினைத்தார். அப்பொழுது மகாபெரியவர் சொன்னார், ஆறு இடங்களுக்கு சென்று முருகனை வழிபடுவது மிகவும் கஷ்டமாக இருக்கிறது. அதனால் இந்த ஆறு ஆறு படைகளிலும் இருக்க முருகர் ஒரே இடத்தில் கோவிலாக இருக்கிற இருக்கிற மாதிரி ஒரு இடத்தினை நீங்கள் தர வேண்டும். அந்த அட அந்த இடத்திலே இந்த ஆறு படையில் இருக்கும் முருகர்களும் ஒன்றாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். அதன்படிதான் திரு எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள் சென்னையிலே பெசன்ட் நகரிலே அந்த ஆறுபடை வீடு கோவிலை உண்டாக்குவதற்கு ஏற்பாடு செய்தார். நிலங்களை எல்லாம் கொடுத்தார். கோவில் நன்றாக வந்திருக்கிறது. மக்கள் நிறைய பேர் தரிசனம் செய்கிறார்கள். இந்த ஆறுபடை கொண்ட முருகனுடைய பிறந்த நாளாக சிலர் கத் தைப்பூசத்தை சிலர் கருதுகிறார்கள். சிலர் அவர் தாருகாசுரனை வதம் செய்த நாளாக கருதுகிறார்கள். எப்படி இருந்தாலும் இந்த தைப்பூசத்தில் அன்று மிக நல்ல மாதமான தை மாதத்திலே மிக நல்ல நாளாக பௌர்ணமியிலே நம் தமிழ் கடவுளான முருகனை வணங்குவது மிகவும் மிகவும் உயர்வினை தரும், பாவங்களை போர்க்கும், புண்ணியத்தை தரும், சுகமான வாழ்க்கையை தரும், ஆரோக்கியத்தை தரும், எல்லா நல்லவைகளெல்லாம் தரும். இந்த தைப்பூசத்தினை கூத்தாகத்தான் நடத்தி வந்தார்கள். பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாகவே கூத்தாகத்தான் நடத்தினார்கள். கூத்து என்றால் நடனம். சிதம்பரத்திலே திரு நடராஜனும் பார்வதி தேவியும் என்று அழகாக நடனம் ஆடுவார்கள் என்று சொல்வார்கள். அதே மாதிரி திருவிடைமருதூரிலே மகாலிங்க சுவாமியும் அங்கு பல நாட்கள் நடனம் நடத்துவார்கள். பழனியிலும் பல நாட்கள் இந்த விழா கண் நன்றாக கொண்டாடப்படும். தேரிலும் சுவாமி வருவார். இது கூத்தாக இருப்பதால் தான் நம்ம தெரியவில்லை, எல்லோரும் காவடியை எடுத்துக்கொண்டு நடனமாக ஆடிக்கொண்டு செல்கிறார்கள். அதுதான் மாறி வருகிறதான் தெரியவில்லை. அது கூத்தாக மட்டுமில்லை, நம் பாவத்தையெல்லாம் போகும் கூத்தாகவும் இருக்கிறது. அதனால்தான் அவர் நேர்த்தி கடனாக அலுகளை குத்திக் கொள்கிறார்கள், சர்க்கரை எடுத்து செல்கிறார்கள், தண்ணீர் எடுத்து செல்கிறார்கள், பாலினை எடுத்து செல்கிறார்கள், மயிலே மயில் தோகைகளாம் எடுத்து செல்கிறார்கள். இப்படி பலவிதமான இவையெல்லாம் எடுத்துக்கொண்டு நடையாக நடந்து முருகனை அடைந்து முருகன் அருளை அடைவதற்கு நல்ல நாளாக அமைகிறது. நாம் அந்த மாதிரி முருகன் நன்றாக வணங்க வேண்டும். முருகனுக்கு சுப்பிரமணியன் என்ற பெயர் ஒன்று உண்டு. தமிழ்நாட்டிலே முருகன் என்று நாம் சொல்கிறோம், வடநாட்டிலே கார்த்திகேயன் என்று சொல்வார்கள். தமிழ்நாட்டிலே நாம் முருகனுக்கு இரு மனைவிகள் என்று சொல்கிறோம், வெள்ளி தேவயானை என்று. வடநாட்டிலே முருகனுக்கு மனைவி இல்லை, கார்த்திகேயன் என்று சொல்கிறார்கள். அந்த முருகனை சுப்பிரமணியம் என்றும் கூறுகிறோம். சுப்பிரமணியம் என்றால் பூர்ண பிரம்மமாகவே இருக்கிறவர் என்று பொருள். அதற்கு பூர்ண பிரம்மமே முருகனா காட்சி தருகிறது என்று பொருள். ஒருமுறை புட்டபர்த்தி சத்யசாய்பாபா அவர்கள் மும்பாய் சென்றிருந்த போது சண்முகந்த ஹாலிலே சத்சங்கம் நடத்தி கொண்டிருந்தார்கள். அப்பொழுது பாபா அவர்கள் முதன் முதலாக சுப்பிரமணியம் சுப்பிரமணியம் சண்முகநாதா சுப்பிரமணியம் என்று உரத்த குரலிலே ஆவேசம் வந்தது போல பாடினார். ஸ்ரீ சத்யசாய் பாபாவுக்கும் செவ்வாய்க்கும் ஏதோ சம்பந்தம் இருக்கிறது. அவர் செவ்வாயினுடைய அம்சமாகவும் நினைக்கலாம். செவ்வாய் முருகனுடைய அம்சம்தான். செவ்வாய் கடவுள் முருகன் எப்படி சிவப்பாக அழகாக இருப்பார் அதே மாதிரி அவரும் சிவப்பு தான். இந்த மாதிரி யாருக்கெல்லாம் செவ்வாய் தோஷம் இருக்கிறோ அவர்கள் எல்லோரும் முருகனை வணங்கினால் மிக நல்லது. யாருக்கெல்லாம் குரு தோஷம் இருக்கிறதோ அவர்கள் எல்லோரும் முருகனை வணங்கினால் ரொம்ப நல்லது. திருச்செந்தூரிலே முருகன் இருக்கிறார். முருகன் முருகன் உகந்த நாள் தைப்பூசம் என்று நாம் செய்கிறோம். அந்த பூசத்திற்கு கடவுள் பிரஜாபதி என்கிற குரு பகவான். குரு பகவான் தான் பூசத்திற்குரிய கடவுள். அதனால் முருகப்பெருமானை வணங்கினால் யாருக்கெல்லாம் குரு ஜாதகத்தில் கெட்டு போயிருக்கிறோ அவர்களுக்கெல்லாம் இந்த தோஷமெல்லாம் நீங்கி அது பரிகாரமாக அமையும். அதனால நிறைய பேர் திருச்செந்தூர் செல்வார்கள். திருச்செந்தூரில் முருகன் போய் பார்த்து அங்கே உபாசனை செய்தால் குருதோஷம் விலகும் என்று சொல்கிறார்கள். ஸ்ரீ ஆதிசங்கர் அவர்களுக்கு ஒரு முறை யாரோ ஒருவர் ஏவல் செய்து விட்டதால் உடம்பிலே வியாதி வந்துவிட்டது. அது உடனே திருச்செந்தூருக்கு சென்று வழிபட்டு அந்த வியாதி அவருக்கு நீங்கியது. அவர் திரு திருச்செந்தூருக்கு சென்று வணங்கிய போது முருகன் பாம்பு ஆடுவது போல தோன்றுகிறாம் அவருக்கு. அதனால்தான் புஜங்கம் என்றால் பாம்பு என்று பொருள். சுப்பிரமணிய புஜங்கம் என்று ஒரு தோற்றம் செய்கிறார். நமக்கேக்கினே சக்தையே சாபி துப்யம் நமஸ்தாக துப்யம் நமக்கு குடாய நமசிந்தவே சிந்து தேசாய துப்யம் புனஸ்கந்தமூர்த்தே நமஸ்தே நமோஸ்து என்று சொல்வார்கள். அந்த ஆதிசங்கர் சுப்பிரமணிய சுவாமியை பாம்பாக சிலர் நிற்கிறார்கள். கர் பாம்பு உருவமாக நிற்கிறார்கள். கர்நாடகாவில் அவருக்கு அப்படித்தான் சொல்வார்கள். கர்நாடகாவில் நிறைய கோவில்கள் இருக்கின்றன. அந்த கோவிலுக்கு செல் செல்கிற போது ராகு ராகு கேது தோஷம் யாருக்கெல்லாம் இருக்கிறதோ அவர் அதெல்லாம் போய்விடும் சொல்ல பாம்புக்கு சுப்பிரமணியர் பேர் தான் வைக்கிறார்கள். ஏன் பாம்பு என்றால் நம் உடம்பிலே குண்டலினி சக்தி என்று இருக்கிறது. அந்த குண்டலினி சக்தி தான் நம் உடம்பினை பாதுகாக்கிறது. ஆறு சக்கரம் இருக்கிறது. முருகனுக்கு எப்படி ஆறு முகமும் அதே மாதிரி ஆறு சக்கரம் இருக்கிறது. இந்த ஆறு சக்கரம் வழியாக இந்த குண்டலினி மூலாதாரத்திலிருந்து தலைக்கு நடுவே இருக்கிற இடத்துல போய் அடைந்து சென்று விட்டால் அவர்களுக்கு முக்தி கிடைக்கும் என்று சொல்வார்கள். முக்தி மட்டுமல்ல, இந்த உலகில் இருக்கிற போது எல்லா சக்தியும் கிடைக்கும் என்று சொல்வார்கள். இந்த உலகிலே சக்தியும் கிடைத்து மறுமையிலே முக்தியாகவும் இருப்பது அந்த குண்டலினி சக்தியுடைய அனுகிரகத்தால் தான். மகான் ஸ்ரீ சேஷாசிரம அவர்களும் குண்டலி சக்தியின் அவதாரமாக சொல்வது வழக்கம் உண்டு. அந்த குண்டலினி சக்தி பாம்பு போல் இருப்பதாலே வளைந்து வளைந்து செல்வதாலே ரெண்டு நாடிகள் இருக்கின்றன. நாடிகள் வழியாக வளைந்து வளைந்து செல்லும் அது. அதனாலே தான் முருகனை பாம்பு என்று சொல்கிறார்கள் தெரியவில்லை. அதனால்தான் எப்படி எடுத்துக்கொண்டாலும் சுப்பிரமணிய சாமி மிகுந்த கருணை வாய்ந்த கடவுள். அவருடைய அருள் இருந்துவிட்டால் நமக்கு எல்லாமே கிடைத்துவிடும். முருகனை பற்றி ராமாயணத்தில் வருகிறது. சரி, ராமர் விஸ்வாமித்திரர் அவர்கள் ராமன் அயோத்தி செல் செல்கிற போது முருகனை பற்றி சொல்லி குமாரசமம் எல்லாம் சொல்கிறார். சொல்லிவிட்டு என்னை யாரெல்லாம் சொல்கிறார்களோ கேட்கிறார்களோ அவர் எல்லோருக்கும் குழந்தை பாக்கியம் கிடைக்கும், நிறைய வம்சம் நல்ல பெருகும், நிறைய செல்வம் எல்லாம் இருக்கும், குடும்பத்தில் அமைதி இருக்கும் என்று சொல்கிறார்கள். அதனால்தான் நாம் கந்த சஷ்டியிலிருந்து சஷ்டி விரதம் இருக்கிறோம். கந்த சஷ்டி கந்த சஷ்டி என்றால் எவ்வளோ ஒவ்வொரு மாதம் இருக்குது சஷ்டி சொல்கிறேன், சஷ்டி விரதம் இருக்கிறோம். அதே தான் தமிழிலே ஒரு பழமொழியாக ஆகிவிட்டது. சட்டியில் இருந்தால்தான் ஆப்பையில் வரும் என்று, சஷ்டியில் விரதம் இருந்தால்தான் அகப்பையிலே குழந்தை உண்டாகும் என்று. அதனால்தான் அந்த பழமொழி வந்திருக்கிறது. சஷ்டி விரதம் யார் இருக்கிற சரியாக இருக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் ஏற்படும். இப்படி நமக்கு எல்லா விதத்திலும் அருள் செய்யும் அந்த முருகப்பெருமானை திரும்ப திரும்ப வணங்க வேண்டும். அந்த முருகப்பெருமான் தான் உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் சபரிமலையில் இருக்கும் சாஸ்தாவின் ஐயப்பனுக்கு இந்த பழனியில் இருந்து கொண்டு தன் தன்னுடைய சக்தியெல்லாம் கொடுத்து அந்த பழனி மலையில் இருக்கிற ஐயப்பனுக்கு மிகுந்த ஆற்றல் இருக்கிறது. அந்த ஆற்றலினால்தான் இந்த முருகனை கலியுக கலியுக கரு கலியுக கடவுள் என்று சொல்வார்கள். அந்த ஆற்றலினால்தான் எல்லாரும் லட்சக்கணக்கான ஜனங்கள் வேறு வேறு ஊர்களிலிருந்து விரதம் இருந்து சபரிமலைக்கு சென்று ஐயப்பனை வணங்கி ஜோதி தரிசனம் செய்து அப்படி இருக்கிறார்கள். வடலூர் இருக்கிற சுவா வடலூரில் இருந்த ராமலிங்க சுவாமிகளும் ஜோதியை தான் சொல்வார். அவர் அவர் வந்து தைப்பூசத்திற்கு முதல் நாளான புனர்பூசம் அன்று அவருக்கு முக்தி கிடைத்தது. இப்படி தை மாதம் வருகிற இந்த தைப்பூசம் மிகுந்த உயர்ந்த ராமாயணத்திலே முருகன் குகனாக வந்தார்னு சொல்வார்கள். இப்படி முருகன் மிக பழைய கடவுள். அவர் அன்றும் இருக்கிறார், இன்றும் இருக்கிறார், எப்பொழுதும் இளமையாகவே இருக்கிறார். அந்த கடவுளை நன்றாக வணங்கி நாம் மேலும் மேலும் அருளை பெறுவோம். வெள்ளை தேவஸ்தானாம்பாசு சுப்பிரமணிய சுவாமினே நமோ நம. ஸ்வஸ்தி பிரஜாபே பரிபாலயந்தாம் நியாயேன மார்கேண மகி மகிசாக. கோபிராமணேபியோ சுபமஸ்து நித்யம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. காயேன வாச்சா மனசா இந்திரியைர்வா புத்தியாத்மனா வா பிரகிருதி ஸ்வபாவாத் கரோமி யத்யத் சகலம் பரஸ்மை நாராயண சமர்ப்பயாமி.